இது ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்னு. பென்சில்வேனியா காட்டு பகுதியில யாருக்கும் தெரியாத ஒரு குகை இருக்கு. அந்த குகையை ஆராய்ச்சி பண்றதுக்காக அதே ஊரை சேர்ந்த நாலு ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க ஆராய்ச்சி பண்றதுக்காக போறாங்க. அப்ப சரியா டைம் மத்தியானம் ரெண்டரை ஆகுது. ஆரம்பத்துல எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அந்த குகைக்குள்ள அந்த நாலு பேரும் மெதுவா டீப்பா உள்ள போக ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த குகை இவங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப ஆழமா போக ஆரம்பிச்சது. ரொம்ப குறுகலான பாதைகள், உடம்ப நேரா வச்சுக்கிட்டு நடக்க முடியாத சூழ்நிலைகள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு இது எல்லாமே பயமாவும் இருந்துச்சு, அதே சமயம் ரொம்ப ஆர்வமாவும் இருந்தது. இவங்க எல்லாரும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றதுனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே அவங்களுக்கு தெரியல. ஆனா அவங்களுக்கு இவங்க எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்ததுன்னு அப்ப அவங்களுக்கு தெரியல. அந்த குகைக்குள்ள ஒரு இடம் இருக்கு. அதோட பேரு கார்க் ஸ்க்ரூ. அந்த இடம் பார்க்கறக்கு ஹவர் கிளாஸோட ஷேப் மாதிரி இருக்கும். அந்த இடத்த கிராஸ் பண்ணணும்னா உடம்ப முடிஞ்ச வரைக்கும் நீங்க வளைக்கணும். அப்பதான் அதுலேருந்து வெளியே வர முடியும். ஆனா அது பிரச்சனை கிடையாது. உண்மையான பிரச்சனை முதல்ல நீங்க தலையத்தான் உள்ள விடணும், அதுக்கப்புறம் தான் உடம்பு உள்ள போகும். அந்த நாலு பேர்ல ஒருத்த மட்டும் ரொம்ப கவனமா அந்த இடத்துக்குள்ள மெதுவா தவழ்ந்து போக ஆரம்பிச்சான். ஆனா அவன் பண்ண ஒரு சின்ன தப்பு ஒரு பெரிய துயரத்தை கொண்டு வரணும் அவன் எதிர்பார்த்திருக்க மாட்டான். அவன் உள்ள இறங்கும் போது அவனோட ஒரு கால் ஒரு வளைவுல மாட்டிக்கிச்சு. அதை அவன் எப்படியாவது எடுத்துடணும்னு முயற்சி பண்ணான். ஆனா அவன் முயற்சி பண்ணி ஒவ்வொரு இன்ச்சா நகரும் போது அவனோட உடம்பு மொத்தமா உள்ள மாட்டிக்கிச்சு. அவன் உண்டாக்குற ஒவ்வொரு அசைவும் அந்த இடத்துக்குள்ள அவனை இன்னும் இறுக்கமா பிடிக்க ஆரம்பிச்சது.